வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியின் மூலமாக என்னென்ன மாற்றங்கள், என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மிதுன ராசி அன்பர்களுக்கு அஹ் ஒன்பதாம் இடத்துல இருந்து பாக்கியஸ்தானத்திலிருந்து பத்தாம் இடமான கர்மஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். பத்தாம் இடத்துல ஒரு பாவி இருந்தா ஒரு நல்லது அப்படின்ற மாதிரியான ஜோதிட மொழிகள் உண்டு. அதனால இந்த சனி பகவான் பத்தாம் இடத்திற்கு வர்றது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய அடுத்த இரண்டு வருடங்கள் தான் நம்ம சொல்ல போறோம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. இந்த மிதுன ராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு சுறுசுறுப்போடையும் அதிகமான ஒரு திறமைகளையும் உடைய அன்பர்கள். எதா இருந்தாலும் நம்ம கத்துக்கணும். அந்த கத்துக்கிறதன் மூலமாக என்னைக்கு இன்னைக்கு பயன்படுதோ இல்லையோ, என்னைக்குனாலும் அது நமக்கு ஒரு பயன்பாடு இருக்கும் அப்படின்னு நினைச்சு தன்னுடைய திறமையை மேலும் மேலும் வளர்த்துக்கிட்டே இருப்பவங்க. அதே சமயத்துல அந்த அஷ்டம சனி இருக்கும்போது கூட கடந்த இரண்டு வருடத்திற்கு முன்னாடி கூட அந்த ஒரு போராத முடியாத ஒரு நேரத்துல கூட தன்னுடைய கையில ஒரு பொருளாதாரம் கூட கிடையாது. அந்த பொருளாதாரம் இல்லாத பொழுது கூட யார்கிட்டயாவது கடன் வாங்கி சில திறமைகளை வளர்த்த ஆட்கள் தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நிறைய ஒரு லாபங்களையும் நிறைய ஒரு வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது. அதை பத்தி தான் இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். நீங்க இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. நாம இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு தொடக்கமாக வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி மூலமாக ஜோதிட வகுப்புகள் மற்றும் யோகா பயிற்சி வகுப்புகள் நடத்த போறோம். இந்த ஜோதிட வகுப்புகள், யோகா பயிற்சி வகுப்புகள் ஏன் இதை நம்ம ரெண்டையும் கிளப் பண்றோம் அப்படின்ற பார்க்கும்போது, ஜோதிட வகுப்புகள் நம்ம வாரத்துக்கு ஒரு இரண்டு நாட்கள் எடுக்கும் போது அந்த வகுப்புகள் நமக்கு பயனுள்ளதாக இருக்கணும். எப்படி பயனுள்ளதாக இருக்கும்? நம்ம மனநிலையை ஒருமுகப்படுத்தணும். இந்த ஜோதிடத்திற்கு முக்கியமான ஒரு பயிற்சியே பாத்தீங்கன்னா யோகா தான். அந்த மனநிலையை ஒரு ஒரு நிலைப்படுத்தும் போதுதான் அந்த பிரபஞ்சம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த பிரபஞ்சத்தை நம்ம கையில எடுத்தாச்சுனாலே நமக்கு ஜோதிடம் ஈஸியாக நமக்கு எல்லா விதமான ஒரு கலைகளையும் கற்று தந்துரும். அதனாலதான் அந்த ஜோதிட வகுப்புகளும் அந்த யோகா பயிற்சிகளும் நம்ம நடத்த போறோம். அதை பத்தி நீங்க டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கர்மஸ்தானத்துல வரக்கூடிய அந்த சனி பகவான் மிக அதிக அளவுல தொழில் ரீதியான ஒரு நிறைய முன்னேற்றங்கள், வாய்ப்புகளை கொடுக்க போறார். கடந்த காலத்துல எல்லாம் தொழில்ல வாய்ப்புகள் இருந்தது மேடம், ஆனா வந்து அந்த வாய்ப்புகளை நோக்கி நான் முயற்சி செய்யும் போது அதுல எனக்கு ஜீரோ பர்சன்டேஜ் தான் டார்கெட் அச்சீவ் ஆச்சு, எனக்கு எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லை, அதே சமயத்துல தொழில் ரீதியான கடன்களும் எனக்கு அதி அதிகரிச்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கு. ஏன்னா பத்தாம் இடத்துல இப்போ ராகு பகவான் இருந்தாரு. அவர் மே மாதம் தான் இந்த ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதனால அந்த பத்தாம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் உங்களை தொழிலை செய்ய விடாம நீங்க என்ன முயற்சிகள் எடுத்தாலும் கட்டி போட்டு வச்சிருக்கிற மாதிரிதான் அந்த சர்ப்ப கிரகங்கள். சர்ப்பம்னாலே அந்த பாம்பு, பாம்பு எப்படி ஒருத்தர்கிட்ட அப்படி மா மாட்டும் போது அப்படியே சுத்தி சுத்தி வளைச்சு வளைச்சு அவர்களை எங்கேயும் நகல விடாம ஆக்குமோ அதே மாதிரிதான் அந்த சர்ப்ப கிரகங்கள், நிழல் கிரகங்கள், பாவ புண்ணியமான ஒரு அந்த அளவுகோலை தீர்மானிக்கக்கூடிய அந்த கிரகங்கள் நீங்க செய்த அந்த கர்மாக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய தொழில் முன்னேற்றம் அடையும், அடுத்த வீழ்ச்சியை நழுவும், அடுத்து பாத்தீங்கன்னா திரும்ப ஒரு மேல ஹைக் ஆகும், திரும்ப ஒரு டவுன் ஆகும். இந்த மாதிரி எல்லாம் மாறி மாறி இந்த மிதுன ராசி என்பர்கள் உங்களுடைய தொழில்ல அதிகப்படியான ஒரு வீழ்ச்சியை சந்திச்சிருப்பீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி உங்களுக்கு அதுல நிறைய மாற்றங்கள், உங்களுக்கு தேவையான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. ஒன்பதாம் இடத்திற்கு போகக்கூடிய அந்த ராகு பகவான் பாத்தீங்கன்னா டிஜிட்டல் மூலமாக, அதாவது ராகுன்னு சொன்னாலே செயற்கைக்கு உண்டான ஒரு உதாரணமான கிரகம். எப்படி நம்ம இயற்கை ரீதியாக இல்லாம செயற்கையாக யூடியூப், அதே சமயத்துல கணினி சம்பந்தப்பட்ட சில செயல்பாடுகள் எல்லாத்துலயும் எவ்வளவு டெக்னாலஜி வந்ததோ அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இந்த ராகுவினுடைய நிலைப்பாடுதான். அந்த மாதிரி அந்த ஒன்பதாம் இடத்துல வரக்கூடிய அந்த ராகு பகவானுடைய செயலும், அந்த பத்தாம் இடத்திற்கு பயிற்சியாகக்கூடிய அந்த சனி பகவானுடைய செயலும் உங்களுக்கு தொழில் ரீதியான அதிகப்படியான டெவலப்மெண்ட், அந்த மார்க்கெட்டிங், அடுத்து பாத்தீங்கன்னா டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட், இது எல்லாத்தையுமே நீங்க உங்களுடைய தொழில செய்ய போறீங்க. இதனால வருமான வளர்ச்சி, ரீச் ஆகாத இடத்த கூட ரீச் பண்ணக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் உங்களுடைய தொழில்ல வரப்போகுது. இது எல்லாமே இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு திறமைகள் அதிகம், அந்த திறமைகளை பயன்படுத்துவதற்குண்டான ஒரு பிளாட்ஃபார்ம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா வேலையில நிறைய ஒரு நிரந்தர மென்மை இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு. ஏன்னா உங்களுக்கும் மேலதிகாரிகளுக்கும் எப்போதுமே செட் ஆகாது. மேலதிகாரிகள் சின்னதா ஏதாவது ஒரு வேலை சொல்லிட்டாங்க அப்படின்னாலே இந்த மிதுன ராசி என்பர்கள் அந்த வேலை செய்யக்கூடிய இடத்தை தனக்கு எதிரியா மாத்திருவீங்க. அந்த சூழ்நிலையவே பாத்தீங்கன்னா தனக்கு எதிரியாக மாத்தி கொள்ளக்கூடிய ஒரு திறமை படைத்தவர்கள். அந்த அளவிற்கு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வேலையில நிரந்தரமின்மை. இந்த வேலையில நிரந்தரமின்மைன்றது பாத்தீங்கன்னா முப்பது வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி நல்ல ஒரு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக தான் இருக்கும். இந்த கர்மஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வேலையில ஒரு நிரந்தர ஒரு மாற்றத்தை, வெளிநாடு வெளியூருக்கெல்லாம் போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சியாக இருக்கும். அதே சமயத்துல இந்த மிதுன ராசி அன்பர்கள் உங்களுடைய வேலையில கோ கலீக்ஸை எப்போதுமே நம்பாதீங்க. நீங்க செய்யக்கூடிய ஒரே ஒரு தவறு என்ன அப்படின்னா, உங்களுடைய கோ கலீக்ஸை நம்பி நீங்க உங்களுடைய பர்சனல் விஷயங்களெல்லாம் சொல்லும் போது அந்த இடத்துல உங்களுடைய மதிப்பு குறைக்கப்படுது. மிதுன ராசி அன்பர்களுக்கு பர்சனல் விஷயங்கள் இன்கன்வீனியன்டான ஒரு சூழ்நிலை நிறைய இருக்கும். அதனால அதை ஒரு சக ஊழியர்கள் கிட்ட போய் நீங்க சொல்லும் போது அங்கள அங்க உங்களுடைய ஸ்டேட்டஸ் பாதிக்கப்படுது, உங்களுடைய இமேஜ் பாதிக்கப்படுது, உங்களுடைய வேலை பாதிக்கப்படுது. இதனால கூட வேலை பாக்குறவங்க என்ன நினைக்கிறாங்க, இவன் இந்த குடும்ப பிரச்சனையிலேயே இருக்கிறான், நம்மளுடைய வேலையை ஒழுங்கா செய்ய மாட்டான் அப்படின்ற ஒரு மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகப்பட்டு அங்க உங்களை வேலையை விட்டு தூக்கக்கூடிய அளவிற்கு சில விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால நீங்க எங்க வேலைக்கு போனாலும் மிதுன ராசி அன்பர்கள் இப்போ ஒரு இடமாற்றம் செய்யறீங்களா, தாராளமாக பண்ணிக்கோங்க. அந்த இடமாற்றத்துல நீங்க கடைபிடிக்க வேண்டிய ஒரு முதல் ஃபார்முலா வந்து உங்களுடைய பர்சனல் விஷயத்த கோ கலீக்ஸ் கிட்ட நீங்க ஷேர் பண்ணக்கூடாது. ஷேர் பண்ணீங்கன்னா அங்க நீங்க தவறாக சித்தரிக்கப்படுவீர்கள். அடுத்து மிதுன ராசி அன்பர்கள் இன்னொரு மாற்றங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சியில அடைய போறீங்க அப்படின்னா, நீங்க இழந்த வாழ்க்கையை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணம். வாழ்க்கை பாத்தீங்கன்னா வாழ்க்கை எல்லாருக்குமே ஒரு வாட்டி தான் கிடைக்கும். அந்த ஒரு வாட்டி கிடைக்கக்கூடிய வாழ்க்கையும் ஒரு ஏமாற்றமான ஒரு வாழ்க்கையா இருந்ததுன்னா அது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அந்த அளவிற்கு அந்த மிதுன ராசி அன்பர்கள் ஏமாற்றப்பட்ட வாழ்க்கையிலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்காதா அப்படின்னு ஏங்கி தவிப்பு தவிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை, ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை, ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கையை கொடுப்பதற்கு உண்டான ஒரு தருணமாக தான் இருக்கும். அதே சமயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய தருணமும் கூட இந்த மிதுன ராசி அன்பர்கள். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மே மாதத்துல அந்த குரு பகவான் வர்றதுனால சில தவறான முடிவுகளும் எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க ஏதாவது ரெண்டாவது திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்ல உங்களுக்கு காதல் திருமணம் பண்ணணும். ஏன்னா மிதுன ராசி என்பர்கள் காதல் திருமணத்துல அதிகமான ஒரு நாட்டம் உடையவர்கள். அந்த காதல் திருமணம் எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி நீங்க செக் பண்றது நல்லதா இருக்கும். இந்த இல்லாட்டி அது தேவையில்லாத ஒரு ஆஹ் என்ன சொல்றது ஏமாற்றத்தை மறுபடியும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக வரும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. அடுத்த கட்ட ஒரு மாற்றமாக இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு சனி பெயர்ச்சி திருமண தடைகளை நீக்குவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் வர்றது அந்த திருமண தடையெல்லாம் நீக்கிடுவார். இன்னுமே இருந்த அந்த ஏற்கனவே இருந்த அந்த திருமண தடைகள், திருமண உறவின் மூலமாக கசப்பான வாழ்க்கை, திருமண முயற்சியின் பொழுது ஏற்பட்ட அவமானங்கள், அசிங்கங்கள், இது எல்லாமே விலகக்கூடிய ஒரு அஹ் இரண்டரை வருடங்களாக தான் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இதன் மூலமாக உங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சின்றது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கும். சனி பெயர்ச்சியின் மூலமாக திருமண உறவு, நல்ல ஒரு திருமண உறவு, நீங்க எதிர்பார்த்த ஒரு திருமண உறவு, அந்த திருமணத்தின் மூலமாக அதிகப்படியான ஒரு லாபத்தை, வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம். அந்த திருமண உறவு வந்ததுல இருந்து நீங்க வீடு, வாகனம், அந்த மாதிரியான அடுத்தடுத்து வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம். அடுத்து வீட்டுல ஒரு சுபகாரியங்கள், குழந்தை பேரு, இந்த மாதிரி எல்லாம் அடுத்தடுத்து மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை இந்த மிதுன ராசி அன்பர்கள் இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக சந்திக்க போறீங்க. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். இது உங்களுடைய தசாபுத்தி ஜனனகால ஜாதகப்படி கொஞ்சம் மாறுபடும். அதை பார்க்கணும் விருப்பப்படுறீங்க, எங்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.